வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பதிலே ரொம்ப சக்தி வாய்ந்த விரதம்னா இந்த கந்த சஷ்டி விரதம். இந்த கந்த சஷ்டி விரதம் தொடங்குவதற்கு காரணமாக அமைந்த கோவில்னா இது திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர் திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழாவின் முதல் நாள் எப்படி நடைபெற்றதுன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தின தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒரு தனி படை வீடுனா அது திருச்செந்தூர் மட்டும்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது கடற்கரையில அமைந்த ஒரே படை வீடுங்க. இது இரண்டாவது படை வீடுன்னு நாம சொல்லலாம். இந்த கோவில்ல ஆண்டுதோறுமே பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி திருவிழா ஒரு வாரம் வரை வெகு விமர்சையாக நடத்துறாங்க. அதே போல இந்த ஆண்டுக்கான பார்த்தீங்கன்னா திருவிழா வந்து இன்று தொடங்கியிருக்கு. இதையொட்டி பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒரு மணிக்கே வந்து கோவில் நடை திறந்திருக்காங்க. ஒரு மணி முப்பது நிமிடத்துக்கு பார்த்தீங்கன்னா விஸ்வரூப தீபாராதனை காமிக்கப்பட்டிருக்கு. இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்டிய அபிஷேகமும் நடத்திருக்காங்க. ஐந்து மணி முப்பது நிமிடத்துக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி ஜெயந்திநாதர் யாகசாலைக்கு எழுந்தருளிருக்காரு. ஏழு மணிக்கு காலையில பார்த்தீங்கன்னா யாகசாலை பூஜையோடு கந்தசஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கிருச்சுங்க. ஒன்பது மணிக்கு மூலவருக்கு உச்சகால அபிஷேகம், தீபாராதனை, பகல் பன்னிரெண்டு மணிக்கு யாகசாலையில தீபாராதனையும் நடத்திருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பின்னர் சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையோடு தங்க சப்பரத்துல சண்முக விலாச மண்டபத்திற்கு எழுந்தருளிருக்காரு. அங்கு சுவாமிக்குன்னு மகா தீபாராதனையும் மாலை பார்த்தீங்கன்னா மூணு முப்பது மணிக்கு மூலவருக்கு சாயரட்ச தீபாராதனை நடக்க இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுவாமி ஜெயந்திநாதரும் வள்ளி தெய்வானையுடன் திருவாவடுதுறை அதின சஷ்டி மண்டபத்திற்கு எழுந்தருள இருக்கிறாங்க. அங்கு சுவாமி அம்பாளுக்கு பல்வேறு திரவியங்களால அபிஷேகம் அலங்காரமாகி தீபாராதனை நடக்கின்றது. பின்னர் பார்த்தீங்கன்னா அம்பாளுடன் தங்க ரதத்துல கிரி வீதியில பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்க போறாரு. விழாவினுடைய சிகர நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஆறாம் நாள் சூரசம்ஹார வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்துல அளவுல நடக்க இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இரவு பதினோரு மணி அளவு தான் சுவாமி குமரவிடங்க பெருமாளுக்கும் தெய்வானி அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் நடக்க இருக்குதுங்க. திருவிழா நாட்களை தங்கி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கோவில் வளாகத்திலேயே பார்த்தீங்கன்னா பதினெட்டு இடங்கள்ல தற்காலிக பார்த்தீங்கன்னா கொட்டகை அமைத்திருக்காங்க. பக்தர்களுடைய பாதுகாப்பு கருதி திருவிழா காலங்களில் ஏழ்நூறு போலீசாரும் சூரசம்ஹாரம் நடைபெறும் தினமான இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூறு போலீசாரும் பாதுகாப்பு பணியில ஈடுபட இருக்காங்க.
கடற்கரை பகுதியில போலீசார் கண்காணிக்கும் வகையில ஆங்காங்கே கண்காணிப்பு கோபுரங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல ஆங்காங்கே கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டிருக்குங்க. கோவில் வளாகமும் கடற்கரையில தற்காலிக மின்விளக்கு கோபுரங்கள்னு அமைத்து வராங்க. கடல்ல புனித நீராடும் பக்தர்கள் ஆழமான பகுதிக்கு செல்லாத வகையில கடல்ல தடுப்பு மிதவைகளும் போடப்பட்டிருக்கு. கந்தசஷ்டி திருவிழாயொட்டி விரதம் இருக்கக்கூடிய ஏராளமான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கோவில்ல பார்த்தீங்கன்னா குவிய துவங்கியிருக்காங்க. கோவில் வளாகத்துல அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக கொட்டைகளை தங்கி முருகப்பெருமானை தரிசித்து செல்றாங்க. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் தொடங்கிய நாள்ல இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிறப்பான இடங்கள்ல ஆறு இடங்கள் தமிழகத்துல இருக்குது. அதுல இந்த ஒரு இடம் ரொம்பவே சிறப்புங்க. இந்த ஆறு படை வீடுகள்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமி மலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை மலைப்பகுதியிலும் ஐந்து அமைந்திருக்கு. திருச்செந்தூர் கோயில் மட்டும்தாங்க கடற்கரையில அமைந்துள்ள ஒரே முருகன் கோவிலுங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பற்றி பலரும் தெரிந்திராத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நீங்க படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடுன்னு சொல்லுவோம். அதன்படி நீங்க பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செய்வதற்காக தான் பலபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தாங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயினா. சூரபத்மனை அரக்கனை பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி என்று தான் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம்தான் நம்ம கந்த சஷ்டி விழாவாக சூரசம்ஹாரமாக வெகு விமர்சையாக கொண்டாட இருக்கிறோம். கோயிலுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயில ராஜகோபுரம் ஒன்பது அடுக்குகளை கொண்டு நூத்தி ஐம்பது அடி உயரம் கொண்டதாக இருக்குதுங்க. கோவில்ல பார்த்தீங்கன்னா முருகனுடைய இடது கையில தாமரை மலரும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிப்பாரு. முருகனுடைய பின்புறமாக பார்த்தீங்கன்னா இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லக்கூடிய லிங்கம் ஒன்று இருக்கு. அதற்கு முதல்ல தீபாராதனை காண்பித்த பிறகுதாங்க முருகப்பெருமானுக்கு பூஜை நடக்குது. இங்கு பார்த்தீங்கன்னா சூரனை வதைத்த முருகன் நான்கு கைகளோடு சிவபூஜை செய்து ஜடாமுடியோடன் தவக்கோலத்துல காட்சியளிப்பாரு. அவரின் தவத்தை கலைத்து விடக் கூடாது தாங்க. அவருக்கென்று தனி பிரகாரம் இங்கு கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார்கள். இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாள்ல தங்க ஊர் பெண் தெய்வானியை திருமணம் செய்வதற்காக போர் முடிந்து முருகனுடைய உக்கிரத்தை தணிப்பதற்காகவும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து முருகப்பெருமான் மீது மஞ்சள் நீர் ஊற்றி விளையாடுறாங்க. மேலும் இந்த கோவில்ல கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு மற்றொரு காரணமும் சொல்றாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா சில முனிவர்கள் தாங்க உலக நலனை காக்க ஒரு புத்திர வேண்டுன்னு கருதி ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்திருக்காங்க. அந்த தவத்தின் பயனாக தான் முருகப்பெருமான் பிறந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய நடை திறக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்பது கால பூஜைகள் நடத்துகிறாங்க. இங்கு தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா மதிய உச்சக்கால பூஜை முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்துல பாலும் அன்னம் எடுத்துக்கொண்டு மேல தாளத்தோடு சென்று கடல்ல கரைப்பாங்க. இதற்கு தான் கங்கை பூஜைன்னு சொல்றாங்க. மேலும் இந்த ஒரு ஆலயத்துல தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம எப்படி தீபாவளிக்கு புத்தாடை அணிந்து மகிழ்வோமோ அதே போல இந்திரன் மகளாக இருக்கக்கூடிய தேவானியை முருகப்பெருமான் மனம் பிடித்ததன் காரணமாக இந்திரன் புத்தாடை எடுத்து வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க நினைத்தாலும் விரதம் இருக்க முடியலையா ஆறு நாட்களும். அப்படிப்பட்டவங்க எளிமையான வழிபாட்டு முறையினை தொடர்ந்து இந்த ஆறு நாட்கள் செய்து பாருங்க. விரதம் இருந்த முழு பலனையும் பெறலாங்க. நீங்க இந்த வழிபாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தினமுமே தலைக்கு குளிக்க வேண்டும்னு கிடையாதுங்க. அசைவத்தை தவிர்த்து கொண்டு கூட நீங்க விரதம் இருக்கலாம். வழிபாட்டை நீங்க பின்பற்றும் போது பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யணும் இல்லையா? அதே தவறும் பட்சத்துல மாலை ஐந்து மணி முப்பது நிமிடத்துக்குள்ள நீங்க மேல செய்யலாங்க. எந்த நேரத்தை தேர்வு செய்கிறீங்களோ அதே நேரத்தை தான் தொடர்ச்சியாக நீங்க ஆறு நாட்கள் இந்த ஒரு வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்து வரணுங்க. இதற்கு நீங்க பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி ஒரு சுத்தம் செய்து நட்சத்திரம் கோலம் போட்டுடுங்க. அதற்கு நடுவுலயே நீங்க சரவணபவ என்னும் மந்திரத்தை எழுதிடணும். பிறகு பார்த்தீங்கன்னா கிளியாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஆறு வெற்றிலைகளை எடுத்துக்கொண்டு அதன் காம்பு பகுதியை நீக்கி விடுங்க. பிறகு சுத்தம் செய்துட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு முக்கோணத்திற்கு மேலே ஒரு வெற்றிலை வைத்து அதன் மேலே அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் இட்டு வேண்டும். இந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா வடக்கு திசை தாங்க பார்த்தமாறு வைக்கணும். நீங்க தீபம் ஏற்றி வைத்த பிறகு முருகப்பெருமானே முழு மனதோடு பார்த்தீங்கன்னா ஓம் கிரீம் சரவணபவை என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய சக்கோல மந்திரத்தை நீங்க ஆறு முறை சொல்லணும். ஒவ்வொரு நாளும் நீங்க பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பொருளை முருகப்பெருமானுக்காக படைங்க. அப்படி படைக்க முடியலன்னா தினம்தோறும் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி காய்ச்சிய பாலை வைத்தாலே போதுங்க. பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா அகல் விளக்குல ஆறு நாட்களும் புதிய நெய் திரியை மாற்றி தீபம் ஏற்றி வழிபடுங்க. இப்படி முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆறு நாட்களும் எளிமையான முறையிலேயே வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. நீங்க இந்த ஆறு நாட்களும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க முடியல வருந்தவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். விரதம் இருந்த பலனை முழுமையாக இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு பெற்று தருங்க.
நீங்க இந்த வழிபாட்டை எளிமையான முறையில பின்பற்றினாலே உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் தீர்வாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் முருக பக்தராக இருந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று உங்களுடைய வேண்டுதல் ஒன்றை மற்றும் மனதார முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டு தொடர்ந்து ஆறு நாட்கள் இந்த விரத வழிபாட்டினை மேற்கொண்டு பாருங்கள். உங்களுக்கான பலன் நிச்சயம் நீங்க பெறலாங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் முருக பக்தராக இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.